நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை பார்ப்போம். நான் லண்டனை சேர்ந்த மீரா ஸ்ரீகிருஷ்ணன். நான் பகவத் தர்மத்தில் ஒரு மாணவராக சேர்ந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதத்தால் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிஜி தகுதியின் மூலம் இடத்தை பெற்றேன். புவனேஸ்வரில் உள்ள இன்ஃபோசிஸில் வேலைவாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. 2010ஆம் ஆண்டு நான் வெளிநாட்டு வேலைக்காக பிரார்த்தனை செய்தேன். அடுத்த மாதம் எனக்கு ஒரு சிறந்த ஆன்சைட் வாய்ப்பு கிடைத்தது. மேலும் டெக்சாஸ் இன்ஃபோசிஸில் தொழில்நுட்ப தலைவராக பணியாற்றினேன். எனது முழு வாழ்க்கையையும் ஹோமங்கள், தரிசனங்கள் மற்றும் செயல்முறைகள் மூலம் ஏற்பட்ட ஆசீர்வாதங்களின் தொடராகும். எங்கள் திருமணத்திற்கு பிறகு நாங்கள் லண்டனுக்கு குடிபெயர்ந்தோம். எங்கள் சொந்த வீட்டை வாங்க விரும்பினோம். படுத்தப்பட்டு பிரார்த்தனை செய்தபடி லண்டனில் ரூபாய் 4.25 கோடி மதிப்புள்ள வசதியான 4 BHK வீட்டை வாங்கினோம். 2021 ஹோமத்தில் என் கணவரின் தொழில் முன்னேற்றத்திற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். பிரார்த்தனையின்படி அவர் மைக்ரோசாஃப்ட் வணிகப் பிரிவில் விற்பனை மற்றும் தீர்வுகள் துறையில் தலைவராக யூகேயில் பதவி உயர்வு பெற்றார். என் மாமனாரின் ஓய்வூதிய நிதிக்காக நாங்கள் ஹோமங்களில் பிரார்த்தனை செய்தோம். தீர்வு தொகை 18 ஆண்டுகளாக தாமதப்பட்டு வந்தது. ஹோமத்தில் பிரார்த்தனை செய்த பிறகு அவருக்கு ரூபாய் 12 லட்சம் கிடைத்தது. என் பெற்றோர் இந்தியாவில் வசிக்கிறார்கள். என் சகோதரியும் நானும் வெளிநாட்டில் வசிக்கிறோம். கடந்த ஆண்டு என் பெற்றோருக்கு கோவிட் தொற்று ஏற்பட்டது. அவர்களின் தெய்வீக பாதுகாப்பிற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்ய சரணடைந்தோம். அம்மா பகவானின் தெய்வீக ரக்ஷணம் எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பதாக உணர்ந்தோம். என் பெற்றோர் ஒரு வாரத்திற்குள் குணமடைந்தனர். உண்மையில் அவர்கள் இந்த ஆண்டு பாதுகாப்பாக பயணம் செய்து எங்களுடன் தங்க முடிந்தது. அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, ஹோமத்தின் போது பெற்ற மகத்தான ஆசீர்வாதங்களுக்கு மிக்க நன்றி.